இந்த வாழ்க்கை எப்போதும் வேகமா ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா வாழ்க்கைய உண்மையில புரிஞ்சிக்கணும்னா நம்ம கொஞ்சம் நிதானமா நிக்கணும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு விதை இருக்கு. அது கனவா இருக்கலாம், திறமையா இருக்கலாம், அல்லது நம்ம எதிர்காலமா கூட இருக்கலாம். ஆனா அந்த விதை வளருமா இல்லையா, அது விழும் இடத்துல தான் அதன் வாழ்க்கை ஆரம்பமாகுது. இந்த கதை ஒரு விதையோட கதை இல்ல. உண்மையில இத நம்ம எல்லாரோட வாழ்க்கை கதை. காலை நேரம், ஒரு சின்ன கிராமம். வெயில் இன்னும் சுட ஆரம்பிக்காத நேரம். மண்ணை தொடும் காற்று ஒரு குளிர்ச்சியை கொண்டு வந்தது. பறவைகள் ஒன்றோடு ஒன்று சத்தமிட்டு பறக்க ஆரம்பிச்சது. தூரத்துல ஒரு மாட்டு மணி சத்தம். இந்த சின்ன சின்ன சத்தங்கள் தான் ஒரு கிராமத்துக்கு உயிர் கொடுக்குது. இந்த கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தாரு. அவர் பெரிய பணக்காரர் இல்ல. பத்திரிகையில அவர் பெயர் வராத மனிதர். ஆனா அவர் இல்லாம இந்த கிராமத்துல ஒரு நாளும் சோறு கிடைக்காது. காலையில எழுந்து நிலத்துக்கு போகும்போது அவர் முகத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும், நம்பிக்கை. இந்த வருஷம் மழை நல்லா பெய்யணும், இந்த விதை வளரணும். அவர் கையில ஒரு கைப்பிடி விதைகள். அந்த விதைகளை அவர் வெறும் விதையா பார்க்கல. இதுக்குள்ள என் குடும்பம் இருக்கு, என் பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கு அப்படின்னு தான் அவர் மனசுக்குள்ள நினைச்சாரு. அந்த நினைப்போட அவர் விதைகளை மண்ணுக்குள்ள போட்டாரு. ஆனா அந்த நிலத்துல ஒரு பெரிய கல்லு பல வருஷமா அதே இடத்துல. யாரும் அதை நகர்த்தல, யாரும் அதை கேள்வி கேட்கல. வாழ்க்கையிலையும் இப்படித்தான் சில தடைகள். அவை சத்தமில்லாம நம்ம வளர்ச்சிக்கு தடையா நிக்குது. விதை விதைக்கும்போது ஒரு விதை மண்ணுக்குள்ள போகாம அந்த கல்லின் மேல விழுந்துச்சு. அந்த விதைக்கு மண் கிடைக்கல, அடைக்கலம் கிடைக்கல. அது தனியா அந்த கல்லின் மேல அசையாம கிடந்தது. நாட்கள் கடந்தது, மழை பெய்தது, வெயில் கழிந்தது, எல்லாம் இருந்தது. ஆனா கல்லின் மேலிருந்த விதை அசையவே இல்ல. அப்போதான் ஒரு உண்மை தெளிவா புரியுது. வளர்ச்சிக்கு தண்ணி மட்டும் போதாது, வெயில் மட்டும் போதாது, சரியான இடம் அவசியம். அதே நேரம் மண்ணுக்குள்ள விழுந்த இன்னொரு விதை. அதுக்கு வெளிச்சம் இல்ல, யாரும் பார்க்கல. ஆனா அதுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது.
மண் அத அன்போட அணைச்சுக்கிட்டது. அந்த விதை வெளியில தெரியாம உள்ளுக்குள்ள போராடுச்சு. நான் வளரணும், நான் மேல வரணும். இந்த போராட்டம் யாருக்கும் தெரியல. ஆனா அதே போராட்டம்தான் வாழ்க்கைய மாத்துது. நாட்கள் நகர்ந்தது. ஒரு சின்ன முளை, பிறகு ஒரு சின்ன செடி. மெதுவா, அமைதியா. யாரும் கைத்தட்டல, யாரும் பாராட்டல. ஆனா அது வளர்ந்துகிட்டே இருந்தது. விவசாயியின் உணர்வு. ஒரு நாள் விவசாயி நின்னு பார்த்தாரு. ஒரு செடி பசுமையா, உயிரோட. அவர் கண்கள்ல ஒரு ஈரம். அது சந்தோஷ கண்ணீரா, நிம்மதியா? அப்போதான் அவருக்கு புரிஞ்சது, விதை நல்லதா இருந்தாலும் அது விழும் இடம் சரியா இல்லைன்னா அது வளராது. இந்த கதை விதைக்கான கதை இல்ல, நம்ம வாழ்க்கைக்கான கதை. திறமை இருந்தும் வாய்ப்பு இல்லாம, சூழல் சரியா இல்லாம பல நல்ல மனிதர்கள் உள்ளுக்குள்ளேயே உலர்ந்து போயிடுறாங்க. அவர்கள் தோற்றவர்கள் இல்ல, அவர்கள் கல்லின் மேல விழுந்த விதைகள். சரியான இடம் கிடைச்சா சின்ன விதையும் பெரிய மரமாகும். சரியான மனிதர்கள், சரியான சூழல் கிடைச்சா ஒரு சாதாரண வாழ்க்கையும் அற்புதமான வாழ்க்கையா மாறும். அதனால விதைய குறை சொல்லாதீங்க. அது விழுந்த இடத்தையும் ஒரு தடவை நிதானமா பார்த்துடுங்க.